மத்திய அரசினுடைய அமைச்சரவை, Cabinet Committee for Political Affairs, அவங்க ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஜாதிவாரி கணக்கீடு பண்ணணும், கணக்கெடுப்பு நடத்தணும் என்று முடிவெடுத்திருக்காங்க. சமீப காலமாக எதிர்க்கட்சிகள், குறிப்பாக ராகுல் காந்தி போன்றவங்க, தமிழ்நாட்டில் ஐயா ஸ்டாலின் போன்றவங்கெல்லாம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதனுடைய பலன்கள் எப்படி சமூகத்திற்கு போகும் என்பதை பற்றி ஒரு வரி கூட இவங்க எங்கேயுமே பேசவில்லை. அதற்கு பதிலாக மோடி அரசு நம்ம ஏமாற்றுகிறது, மோடி அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படியெல்லாம் ஒரு பெரிய பிரச்சாரம் செஞ்சாங்க. அவர்களுக்கு ஒரு எதிர்கேள்வி கேட்க விரும்புகிறோம். கடந்த 70 ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி பண்ணது காங்கிரஸ் கட்சி தான். அதில் தொடர்ந்து 15 வருஷத்துக்கு மேலே மத்திய அரசுல அங்கம் வகித்த கட்சி திமுக. இந்தியாவில் இருக்கிற மாநில கட்சிகள்லேயே மத்திய அரசுல அதிக காலம் அங்கம் வகித்த கட்சி திமுக தான். வேற எந்த கட்சியும் இவ்வளவு லாங் பீரியடு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பவர்ல இல்லை, டிஎம்கே மாதிரி. அப்பையெல்லாம் வராத ஞானோதயம், அப்போதெல்லாம் அவங்க கண்ணுக்கு படாத போதி மரம், திடீர்னு ஸ்டாலின் முதலமைச்சரான உடனே அவங்களுக்கு பட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நம்ம இத்தனை வருஷமா நீங்க நடத்தல, உங்க அப்பா காலத்துல ஏன் நடத்தல? ராகுல் காந்தியோட கொள்ளுப்பாட்டன் நேரு, ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல? இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு இல்லை. மொத்தத்தில் சென்சஸ் தான் இருக்கு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் இருக்கு. அதுல பட்டியல் சமூகம், பழங்குடி மக்கள், அதற்கு மாத்திரம் புள்ளி விவரங்கள் எடுக்கப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்து கொண்டிருக்கிறதுனால, கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு சமூக கடமை நமக்கு இருக்கிறதுனால அவங்கள கணக்கில் எடுக்கிறாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரை பண்ணி ஓபிசி கமிஷன் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் கூட, ஓபிசி ரிசர்வேஷன் வந்ததுக்கு அப்புறம் கூட காங்கிரஸ் அரசாங்கம் அந்த ஓபிசி சமுதாயங்களையோ மற்ற சமுதாயங்களையோ கணக்கில் எடுத்துக்கணும்னு நினைக்கல. ஒருபடி உச்சத்தில் போய் நம்ம அண்ணன் ராகுல் காந்தி ஒரு புதுசாக ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சார். அழகி போட்டிகளில் கூட எங்கே எத்தனை பேர் ஓபிசி இருக்காங்கன்னு கேட்டார். அழகி போட்டியில் எத்தனை ஓபிசின்னு பார்த்தவர் ராகுல் காந்தி. அவர் பாருங்க, அவருக்கு சமூக நீதி எப்படியெல்லாம் அவருக்கு ஞானோதயம் தோன்றி இருக்குன்னு பாருங்க. இப்படியெல்லாம் யாரும் யோசிக்க முடியாது, ரூம் போட்டு யோசிக்கிறார். ஆனால் அதில் எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை முடிவாகவும் அது இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு, குறிப்பாக ஐயா மோடி அவர்கள் இந்திய வரலாற்றிலேயே first OBC prime minister Narendra Modi தான். The first ever OBC prime minister in Indian history is our honourable prime minister Narendra Modi. அதனால் அவருடைய தலைமையில் வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸில் ஜாதியையும் ஒரு கிரைட்டீரியாவாக சேர்த்து அந்த கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான முழு நிதியையும் மத்திய அரசு செலவழிக்கும். ஏன்னா சென்சஸ்ங்கிறது out and out it's a central subject, it's a union subject. இது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இல்லை. மாநில அரசு தனியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியாது. முழுக்க முழுக்க அது மத்திய அரசு சம்பந்தப்பட்டது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. 2021 அது நடந்திருக்கணும். 2011 மக்கள் தொகை கணக்கெடுக்கு அப்புறம் 2021 அது நடக்கணும். ஆனால் நமக்கு நல்லா தெரியும், கொரோனா காலகட்டத்தில் உலகமே ஸ்தம்பித்து போயிருந்த காலகட்டம். அதனால் அப்போது நம்ம சென்சஸ் எடுக்க முடியாது. அதனால் ஒரு 3 ஆண்டுகள் தள்ளி போச்சு கொரோனானால. இப்போ அந்த அறிவிப்பு வந்திருக்கு, மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது நம்ம நாட்டில் பல சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், பல சமுதாயங்களுக்கு இது நன்மை விளைவிக்கும். யார் யார் என்ன சமுதாயம், எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ ஓபிசி இருக்கிறாங்க, எஸ்சி எஸ்டி எவ்வளோ இருக்கிறாங்க, பொதுப்பட்டியல் எவ்வளோ இருக்கிறாங்கன்றெல்லாம் கூடுதல் தெளிவு கிடைக்க இது உதவும். ஏன்னா இது எந்த சயின்டிஃபிக் டேட்டாவும் இல்லை. இப்போ உதாரணமாக எடப்பாடியார் வந்து வன்னியர் சமுதாயத்திற்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்த போது அது நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதுக்கு என்ன டேட்டான்னு கேட்டாங்க. 10.5% வன்னியர்கள் இருக்கிறாங்கிறதுக்கு என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மால் டேட்டா கொடுக்க முடியல. இடஒதுக்கீட்டை நம்ம ஆதரித்தால் கூட சயின்டிஃபிக்காக டேட்டா இல்லை. இப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அந்த மாதிரியான சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும். இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அவர்கள் அரசாணை பெற்ற பிறகு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு அரசாணையை வெளியிட்டார், தேவேந்திர குல வேளாளர் என்கிற அரசாணை. அதற்கப்புறமா அவங்க பட்டியல் வெளியேற்ற கேட்குறாங்க. எஸ்சி லிஸ்ட்ல இருந்து எங்களை டீலிஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் வெளியில போனோம் அப்படின்னு ஒரு பெரிய கோரிக்கை அது வலுத்து வருகிறது. அந்த கோரிக்கைக்கு பொது வெளியில நிறைய ஆதரவும் இருக்கு, சமூகத்துக்குள்ளவும் எல்லாரும் ஆதரிக்கிற தன்மை இருக்கு. ஆனால் இப்போ என்ன, இப்போ அந்த பட்டியலேருந்து வெளியேறி அந்த சமூகம் எங்கே பிளேஸ் ஆகும், அங்கே எவ்வளோ ரிசர்வேஷன் கொடுக்கணும், கூட்டணும், இங்கே என்ன குறைக்கணும், இதெல்லாம் பல சர்ச்சைகளை உருவாக்கும். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும்போது அது புதிய புதிய விவாதங்களுக்கு வழிவகுக்கும். அப்போ இந்த காஸ்ட் சென்சஸ், இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு முழுமையடையும் போது தமிழகத்தில் கூட நிறைய சமூக ரீதியான நீதி கிடைக்கவும் அந்த ஆஸ்பிரேஷன்ஸை நிறைவேற்றவும் இது வந்து உதவும். இப்போ தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த டிஎன்டி சமூகங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க ஒற்றை சான்றிதழ் கேட்குறாங்க, நாங்கள் டிஎன்டின்னு சொல்லணும்னு கேட்குறாங்க. இந்த டிஎன்டிங்கிறதே ரொம்ப விசித்திரமான ஒரு வரலாற்று சம்பவம் தான் அது. ஏன்னா பிரிட்டிஷ் காலத்தில் தான் இந்த டிஎன்டி வந்தது. டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் அப்படின்னு ஒரு உருவாக்கணும் எல்லாத்தையும். போர் சமுதாயங்களை, ஆயுதம் தாங்கிய சமுதாயங்களை எல்லாம் குற்றப்பரம்பரையெல்லாம் அறிவித்து எவ்வளோ பெரிய கொடுமை செஞ்சாங்கன்னு தெரியும். இந்த டிஎன்டின்னு அறிவிக்கப்பட்டதே நீதி கட்சி ஆட்சியில் தான்.
சமூக நீதி பேசுகிறாங்க திமுக. ஆனால் நீதி கட்சி ஆட்சியில் தான் குற்றப்பரம்பரை சட்டம் வந்தது. பின்னால் அதை காங்கிரஸ் ஆட்சியில் சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் அதை எடுத்து விட்டாங்க. இப்போ நிறைய வட இந்திய மாநிலங்களை நம்ம பார்க்குறோம். டிஎன்டி கமிஷன் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய கமிஷன் அமைத்த பிறகு இந்த டிஎன்டி சமூகங்கள் எல்லாம் இங்கே நிறைய பலன் பெறாங்க. அவங்க ஹாஸ்டல்ஸ் இருக்குது, மாணவர்களுக்கு இருக்குது, மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இருக்குது. மகாராஷ்டிரா மாதிரி சில மாநிலங்களில், பிஜேபி ஆள்ற மாநிலங்களில் டிஎன்டிக்குன்னு இடஒதுக்கீடுலாம் கூட கொடுக்குற ஒரு நிலைமை உருவாயிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இன்னும் அந்த ஒற்றை சான்றிதழ் கூட கிடைப்பதில்லை, டிஎன்டின்ற சான்றிதழ் கூட கிடைப்பதில்லை. அதை பாரதிய ஜனதா கட்சி அப்படி சான்றிதழ் கிடைக்கணும்னு ஆதரிக்கிறோம். இப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது அவர்களுக்குரிய பலன்களும் அவங்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு என்ன விதமான உதவிகள் போய் சேரணும், பொருளாதாரத்தில், இடஒதுக்கீட்டில், அந்த சமூக நீதியும் அவங்களுக்கு போய் சேரும். அதனால் எல்லா வகையிலும் இது முழுமையடையும். கிஷன் ரெட்டி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு, அடுத்த வருஷம் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆரம்பிக்கப்படும். அப்படி ஆரம்பித்து நடத்தி இது முழுமையடைய ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும். அதனால் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, கர்நாடகாவில் நாங்கள் ஜாதிவாரி கணக்கு நடத்துவோம்னு ஒரு கேலி கூத்து நடத்தினாங்க. என்றைக்குமே மக்கள் தொகை கணக்கெடுப்புலங்க ரெண்டு வகையான மெத்தடாலஜி இருக்குது, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ மாரி சக்கரவர்த்தி இருக்கிறார் எங்கள் மாவட்டத்தில். அவர் எவ்வளோ மீடியா நண்பர்கள் வந்திருக்காங்கன்னா, ஆனால் அவர் 20 பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். 20 பேர் இருக்கும் அப்படின்றது ஒரு உத்தேசம், ஒரு சர்வே. அப்படி பார்க்குறாரு, பார்த்தோன்னா 20 பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது சர்வே மெத்தட்னு பேர், அல்லது ரேண்டம் சர்வேல பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்றது எனுமரேட்டிவ் மெத்தட். எனுமரேட்டிவ்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒவ்வொருத்தர் தலையன்றது, ஒவ்வொருத்தரையும் ஃபுல் ப்ரூஃப் மெத்தடுங்கிறது எனுமரேட்டிவ் மெத்தட். அப்படிதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். இப்போ வரப்போற ஜாதிவாரி கணக்கெடுப்பு எனுமரேட்டிவ் மெத்தட் நடக்குது, ஒவ்வொருத்தரையும் என்ன போறாங்க. ஆனால் காங்கிரஸ் அரசாங்கங்கள், தெலுங்கானாலையும் காங்கிரஸ் அரசாங்கம், இவங்கெல்லாம் ஒரு கேலி கூத்து பண்ணாங்க. சர்வே மெத்தட்ல அவங்க இஷ்டத்துக்கு ஒன்று அறிவிச்சு இதுதான் மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதை கர்நாடகாவில் வெளியிடக்கூட முடியல. ஏன்னா கர்நாடகாவில் சிஎம் அதுக்கு ஆதரவு, டெப்டி சிஎம் அதுக்கு எதிர்ப்பு. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒரே அமைச்சரவைக்குள்ள முதலமைச்சர் அதை வெளியிடணுன்றாரு, டெப்டி சிஎம் அது தப்பு, இது பூராமே இதில் நிறைய ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறார். நான் மன்மோகன் சிங் ஆட்சியில் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது இதுக்குன்னு ஒரு குழு அமைச்சார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு எல்லா கட்சியும் சார்ந்த குழு. உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த குழுவில் அது ஹை பவர் எம்பவர்டு கமிட்டி. அது அந்த குழுவில் ஒரு மத்திய அமைச்சர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் கூடாது, அது எப்படி நடைமுறையில் கஷ்டம், எப்படி ஒரே இடத்துல இருக்கிற ஜாதிகள் வேறு வேறு இடங்கள்ல வேறு வேறு பெயர்கள் அழைக்கப்படுது, வேறு மாநிலங்கள்ல அது என்ன பேரில் அழைக்கப்படுது, இதெல்லாம் நாட்டில் ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்கும், அதனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு பேசினவர் அப்போதைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம், நம்ம ஊருக்கார் தான்.
இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்டாண்டே ஜாதிவாரி கணக்கு நடத்தக்கூடாது தான். உள்துறை அமைச்சராக இருக்கும்போது சிதம்பரம் சொன்னது நடத்தக்கூடாதுன்னு தான். அப்பெல்லாம் அமைதியாக இருந்தார் ராகுல் காந்தி. அப்போ அமைதியாக இருந்தாங்க அம்மா சோனியா அம்மா. ஆனால் இப்போ அவங்களுக்கு சமூக நீதி ஆர்வம் பிறந்திருக்கு, அக்கறை பிறந்திருக்கு. அப்போ காங்கிரஸ் அரசாங்கம் சர்வே மெத்தடில் எடுத்தாங்க. எனுமரேட்டிவ் மெத்தடில் பண்ணாமல் சர்வே மெத்தடில் பண்ணி அதை வெளியிட முடியல. அதுக்கு கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் செலவழிச்சாங்க. 4893 கோடி செலவழிச்சாங்க. செலவழிச்சதுக்கப்புறம் நிபுணர்கள் குழு அந்த அறிக்கையை ஆய்வு செய்து பார்த்ததுல நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், 8.19 கோடி, கிட்டத்தட்ட 8.25 கோடி எரர் இருக்கு அந்த ரிப்போர்ட்ல. எரர் என்னைக்குமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் புள்ளி விவர அறிக்கையில் அட்டவணைகளில் எப்படி எரரை கணக்கிடுறது, தவறுகளை கணக்கிடுறது எப்படின்னு அதுக்கு ஒரு விஞ்ஞான முறை இருக்கு. அந்த முறையின்படி ஆய்வு செஞ்சால் 8.25 கோடி எரர் இருக்குன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. அதனால அந்த அறிக்கையை வெளியிட முடியாதுன்னு 5000 ரூபாய் தண்டம், 5000 கோடி தண்டம், சாரி. அதனால இந்த மாதிரி ஒரு கேலிக்கூத்து நடந்த இடத்துல சமூக நீதி கிடைக்கவும், சமூகங்களுக்கான ஆஸ்பிரேஷன்ஸ், அவங்களது அபிலாஷைகளை நிறைவேற்றவும், அதில் இன்னும் கூட சரியான அணுகுமுறையை மத்திய அரசு எல்லா வகையிலையும் கையாளவும் மாநில அரசுகளுக்கு உதவும் தான் அந்த ஜாதி கணக்கீடு. இதில் இத்தனை நாளாக எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டிருந்ததெல்லாம் ஒரு கபட நாடக அரசியல். அவங்க செய்யாத ஒன்றை, அவர்கள் 70 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த போதும் செய்யாத ஒன்றை மோடி செய்யவில்லை என்று மோடி மீது, நரேந்திர மோடி அரசாங்கத்தின் மீது குற்றம் சொல்கிற ஒரு போக்கை அதற்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார் பிரதமர் மோடி.